ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த 9 மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், RK Dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. கன்னிராசிக்கு டிசம்பர் மாத பலன்களை பார்க்கலாம். வருட கடைசி, மாத கடைசியினுடைய மாதம். இனி வரக்கூடிய 2026 கன்னிராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய ஏற்றமாகவும் முன்னேற்றமும் சாதிக்கக்கூடிய வருடாக அமைக்கும். அதற்கு முன்னோட்டமாக டிசம்பர் மாதம் பலன்கள் எப்படி இருக்கும் என்பதை இப்போது நாம் பார்க்கலாம். உங்களுடைய ராசிநாதன் ஆரம்பத்திலே 2இல் இருக்கின்றார், பிறகு அங்கு 3இல் இருக்கின்றார். அங்கு 3இலே சுக்கிரனுடன் சேர்ந்து இருப்பதினால் தர்ம கர்மாதி யோகமும் ஏற்படுகிறது. ஆரம்பத்திலே செவ்வாய் அங்கு இருப்பார். அவர் 7ஆம் தேதி 4க்கு மாறிவிடுவார். அவருக்கு குரு பார்வை கிடைக்கும். ஆக இங்கு தர்ம கர்மாதி யோகம் 3இலே புதன் மறைந்தாலும் அவருக்கு வீடு கொடுத்தவருக்கு செவ்வாய்க்கு குரு பார்வை கிடைத்து இவர்கள் 9ஆம் வீட்டை 7ஆம் பார்வையாக தர்ம கர்மாதிகள் புதனும் சுக்கிரனும் பார்ப்பதினால் 1ஆம் வீட்டு பலன் மிக மிக அற்புதமாக இருக்கும். உங்களுடைய முயற்சிகள் அத்தனையும் வெற்றியடையும், தைரியம் கூடும், எண்ணிய எண்ணங்கள் ஈடேறும். தர்ம கர்மாதி யோகம் கிட்டத்தட்ட 20ஆம் தேதி வரை இருப்பதினால் மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், அதிர்ஷ்டம் என்று சகல விதமான சௌபாகியங்கள் கொடுத்தல் நன்மைகள் உங்களை தழுவிக்கொள்ளும். ஒரு வகையில் மறைமுகமாக போட்டியும் பொறாமையும் இருக்கும். இருந்தாலும் எதுவும் உங்களை பாதிக்காது என்பதே அடிப்படை விஷயமாகும். உங்களுடைய ராசிக்கு 2 கூடியவர் சுக்கிரன். அவர் 3இல் இருக்கின்றார். ஒரு தர்ம கர்மாதி யோகத்துடனே 1ஆம் வீட்டிற்கு சொன்னது போல் தர்ம கர்மாதி யோகத்துடனே இருக்கின்றார். 2ஆம் வீட்டு அதிபதி பாவத் பாவம் என்று சொல்வார்கள். தான் வீட்டிற்கு 2இலே இருப்பதினால் குடும்பத்தில் மகிழ்ச்சி, சந்தோஷம், தன வருமானம் அத்தனையும் இருக்கும். உங்கள் சொல்லுக்கு ஒரு செல்வாக்கு இருக்கும். அதே வேளையில் 20ஆம் தேதிக்கு பிறகு அவர் 4இலே வந்து விடுவார். அவருக்கு வீடு கொடுத்த குரு பகவான் 10இலிருந்து நேரடியாக பார்ப்பதினால் 2ஆம் வீட்டின் மூலமாக சகல விதமான சௌபாகியங்களும் 20ஆம் தேதிக்கு பிறகு மிகப்பெரிய அளவிலே உங்களுக்கு கை கொடுக்கும். ஆனாலும் 12 கூடிய சூரியனும் 3 8 கூடிய செவ்வாயும் சேர்ந்திருப்பார்கள். சனியினுடைய பார்வையும் இருக்கும். சொந்த ஜாதகத்தில் தசாபுத்தி சரியில்லை என்றால் பொருளாதாரத்திலும் குடும்பத்திலும் சிக்கல்கள் வரும் என்பதால் அப்படிப்பட்டவர்கள் மிகவும் எச்சரிக்கையாகவும் வாக்கு விஷயத்திலும் பொருளாதார விஷயத்திலும் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். குடும்பத்திலும் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். மற்றவர்கள் சாதகமாக இருப்பவர்களுக்கு 2ஆம் வீட்டு அதிபதி 4இலே இருந்து குரு பகவானுடைய பார்வை வாங்குவதனால் 2ஆம் வீட்டின் மூலமாக மிகப்பெரிய பொருளாதாரமும் ஏற்றமும் உங்கள் சொல்லுக்கு ஒரு செல்வாக்கும் கொடிகட்டி பறக்கக்கூடிய வாய்ப்புகள் அற்புதமாக மாத பிற்பகுதியில் இருக்கும் என்பதே தெளிவான உண்மையாகும். உங்களுடைய ராசிக்கு 3 கூடியவர் செவ்வாய். ஆரம்பத்திலே தர்ம கர்மாதி யோகத்துடன் 3ஆம் வீட்டு அதிபதி இருப்பதினால் உங்கள் தைரியம், இளைய சகோதர சகோதரியுடைய ஒத்துழைப்பும், விஐபிகளுடைய தொடர்பும் பயணங்களும் மிக மிக அற்புதமாக இருக்கும். 7ஆம் தேதிக்கு பிறகு அவர் 4இலே பயிற்சி குருவினுடைய வீட்டிலே இருப்பார். அப்பொழுது குருவினுடைய பார்வையும் வாங்குவதால் உங்கள் தைரியமே உங்களுக்கு பக்கத்துணையாக நண்பர்களுடைய ஒத்துழைப்பும் இளைய சகோதர சகோதரியுடைய முழு ஒத்துழைப்பும் மிக மிக அற்புதமாக இருக்கும் என்பது தெளிவு.
சனியினுடைய பார்வை இருந்தாலும் பெரிய அளவு பாதிக்காது. காரணம், குருவினுடைய வீட்டிலிருந்து குரு பார்வையை பக்கத்துணையாக உங்களை காப்பாற்றும் என்பதை நீங்கள் எதிர்பார்க்கலாம். கன்னி ராசிக்கு 4 கூடியவர் குரு பகவான். அவர் 11இலே 5ஆம் தேதி உச்சமாக இருக்கின்றார். பிறகு அவர் 10இலே 5ஆம் 6ஆம் தேதிக்கு பிறகு சென்று விடுவார். தான் வீட்டை தானே பார்ப்பார். சுக்கிரனும் 20ஆம் தேதிக்கு பிறகு 4ஆம் வீட்டிற்கு வந்துவிட்ட பிறகு 4ஆம் வீட்டின் மூலமாக பலவிதமான யோகங்களும் நன்மைகளும் கட்டாயம் காத்திருக்கிறது. படிக்கின்ற மாணவ மாணவிகள் கல்வியில் சாதிக்கலாம். வீடு, வண்டி, வாகனங்கள் வாங்குவது விற்பது போன்ற விஷயங்களெல்லாம் நிச்சயமாக நடக்கும். அதற்காக கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைகளும் உருவாகும். அதே வேளையில் உங்கள் வளர்ச்சியை கண்டு போட்டியும் போராமையும் இருக்கும். காரணம், செவ்வாய் சனியும் சம்பந்தப்படுவதனால் மறைமுகமான எதிர்ப்பு, நேரடியான எதிர்ப்பு இருக்கும். ஆனால் குருவினுடைய பார்வை இருப்பதினால் எதையும் சமாளிக்கக்கூடிய ஆற்றல் கட்டாயம் உண்டாகும். தாயின் மூலமாக பலவிதமான நன்மைகள் கட்டாயம் உண்டாகும். தாயின் மூலமாக பல பெண்களுக்கு சொத்து சுகங்கள் வரக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். பலருக்கு குடியிருப்பு மாற்றங்களும் அலுவலக மாற்றங்களும் இருக்கும். 4ஆம் வீட்டின் மூலமாக சுப விரயங்கள் நிச்சயமாக இந்த மாதம் ஏதோ ஒரு வகையில் காத்திருக்கிறது என்பது உண்மையான விஷயங்களாகும். அவருடைய ராசிக்கு 5 கூடியவர் சனி பகவான் ஆகின்றார். அவர் 7 இருக்கிறார். ஆரம்பத்தில் 5ஆம் வீட்டை குரு பகவான் பார்வை செய்கின்றார். 5 கூடியவர் 7 இருப்பதினாலும் 5ஆம் தேதி வரை குரு பகவான் சனியை பார்ப்பதினால் உங்கள் கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் நிறைவேறும். பிள்ளைகள் வகையில் மகிழ்ச்சிகள் பொங்கும். பலருக்கு குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குரு பகவான் 10ற்கு சென்றாலும் குழந்தை பாக்கியம் கட்டாயம் உண்டாகும் என்பது தெளிவு. காரணம், 5ஆம் வீட்டு அதிபதி குருவினுடைய வீட்டில் இருப்பதே அதற்கு ஒரு முக்கியமான காரணமாகும். உங்கள் கனவுகளும் திட்டங்களும் நிறைவேறுவதற்கு வாய்ப்புகளும் கட்டாயம் உண்டாகும். அதே வேளையில் பிள்ளைகள் வகையில் கடன்களும் உண்டாவதற்கு வாய்ப்புகள் உண்டாகும். அந்த கடன்களை நீங்கள் சுப கடன்களாக கட்டாயம் எடுத்துக்கொள்ளலாம். உங்களுடைய ராசிக்கு 6 கூடியவர் சனி பகவான். அவர் 7 இருக்கின்றார். 6ஆம் இடத்திலே ராகு கேது சம்பந்தம், குறிப்பாக ராகு இருப்பதினால் குருவினுடைய பார்வை இருப்பதினால் 6ஆம் வீட்டு கெடுபலங்களை உங்களை விட்டு விலகும் என்பதை தைரியமாக எதிர்பார்க்கலாம். குறிப்பாக உங்கள் வளர்ச்சியில் இருக்கக்கூடிய தங்கு தடைகளும் போட்டி பொறாமைகளும் எதிரிகளும் நோய் இருந்தால் நோய் தொல்லையும் உங்களை விட்டு விலகும். எப்படிப்பட்ட கடன்களாக இருந்தாலும் அதை அடைபடுவதற்குண்டான பொருளாதார வளர்ச்சி ஏதோ ஒரு சூழ்நிலையில் உருவாகும். அதை பயன்படுத்தி கொண்டு கடனை இல்லாமல் நீங்கள் செய்யக்கூடிய வாய்ப்பை 6இல் இருக்கக்கூடிய ராகு பகவான் செய்வார் என்பதை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதிக பணம் வருபவர்களுக்கு வட்டியும் முதலும் நீங்கள் அடியோடு கொடுத்துவிட்டு கடன் என்கின்ற பிரச்சனையிலிருந்து முழுமையாக நீங்கள் வெளியே வந்து விடலாம். அவருடைய ராசிக்கு 7 கூடியவர் குரு பகவான். 7இலே சனி இருக்கின்றார். ஆரம்பத்திலே 11இலே உச்சமடைந்திருக்கக்கூடிய குரு பகவான் 7ஆம் வீட்டையும் 7 இருக்கக்கூடிய சனியை பார்ப்பார். பிறகு அவர் பயிற்சியாகி 10இலே சென்று விடுவார். இருந்தாலும் 7ஆம் வீட்டு அதிபதி தனக்கு 4இலே இருப்பதினால் 7ஆம் வீட்டின் மூலமாக சகல விதமான நன்மைகளும் உண்டாகும். மாத பிற்பகுதியில் சுக்கிரனுக்கு குரு பார்வை கிடைப்பதினால் திருமணமாக இருக்கின்ற இளைஞர்களும் இளம்பெண்களுக்கும் சிறிய முயற்சியிலே திருமணம் முயற்சி வெற்றி அடையும். கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை மேலோங்கும். அற்புதமான முறையில் தாம்பத்திய சுகங்கள் கிடைக்கும். வெளியூர்களுக்கும் வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். சாதகமான தசாபுத்தி இருந்தால் ஆகக்கூடிய செலவுகள் 7ஆம் வீட்டின் மூலமாக குழந்தைக்கும் சரி, கணவன் மனைவி வகையிலும் சரி, குடும்பத்திற்கும் அத்தனை செலவுகளும் சுபவிரயங்களாகும். மாறாக சொந்த ஜாதகம் சாதகமாக இல்லை என்றால் சனி செவ்வாய் பார்வையால் அத்தனை வீண் விரை செலவு, வெட்டி செலவு, வட்டி செலவு, வைத்திய செலவுகள் ஆகும் என்பதையும் கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயங்களாகும்.
உங்களுடைய ராசிக்கு 8 கூடியவர் செவ்வாய். ஆரம்பத்தில் அவர் 3இலே ஆட்சி பெற்று பிறகு 7ஆம் தேதிக்கு பிறகு 4இலே இருப்பார். அப்பொழுது குரு பகவானுடைய பார்வையும் வாங்குவார். அப்பொழுது 8ஆம் வீட்டின் மூலமாக எந்த விதமான கெடுதல்களும் போட்டி பொறாமைகளும் சங்கடங்களும் 8ஆம் வீட்டு கெடுபலங்களை நிச்சயமாக உங்களை அண்டாது என்பதை நிச்சயமாக நீங்கள் நம்பலாம். அதே வேளையில் தந்தையின் மூலமாக சாதகமாக இருந்தால் சுபகரமும், இல்லையென்றால் தேவையற்ற வீண் விரிய செலவுகள் வரலாமே தவிர 8ஆம் வீட்டின் கெடுபலன்கள் அசிங்கம் அவமானம் போன்ற விஷயங்களெல்லாம் நடக்காது. அதற்கு காரணம் 8ஆம் வீட்டு அதிபதிக்கு குருவினுடைய பார்வை கிடைப்பதே காரணம். மாறாக மாத கடைசியில் சுக்கிரனுடைய சேர்க்கையும் எந்த விதமான சங்கடங்களையும் தராது. மாறாக யோகத்தை தருவதற்கே வாய்ப்புகள் உள்ளன. உங்களுடைய ராசிக்கு 9 கூடிய சுக்கிரன் அவர் ஆரம்பத்திலே 3இலே இருந்து புதனுடன் சேர்ந்து தான் வீட்டை தானே பார்க்கிறார். தர்ம கர்மாதி யோகம் பிரமாதமாக வேலை செய்யும். தந்தையாலும் தந்தை உறவுகளாலும் யோகங்களும் நன்மைகளும் தெய்வ கடாட்சத்தின் மூலமாக பல விதமான நன்மைகளும் நடக்கும். தான தர்மங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகளும் புனித நதிகளை நீராடக்கூடிய பாக்கியம், தெய்வ யாத்திரைக்கு புனித யாத்திரைகளுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகளும் பலருக்கு கிடைக்கலாம் என்பது தெளிவு. மாத பிற்பகுதியில் 20ஆம் தேதிக்கு பிறகு 9 கூடிய 4இலே வருவார். அப்போது குரு பகவானுடைய பார்வையை வாங்குவதனால் மேலும் பலவிதமான யோகங்களும் நன்மைகளும் பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு பட்டம் பதவிகளும் தேடி வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. நாளில் இருக்கக்கூடியவர் 10ஆம் வீட்டை பார்ப்பதினால் பலவிதமான முன்னேற்றங்களும் ஏற்றங்களும் வாழ்க்கை தரங்களும் வாழ்க்கை தரமும் உங்களுடைய மதிப்பு மரியாதையும் உயர்வதற்குண்டான கூடுதலான வாய்ப்புகள் கட்டாயம் கிடைக்கும். உங்களுடைய ராசிக்கு 10 கூடியவர் புதனாகின்றார். ஆரம்பத்தில் அவர் 2இலும் பிறகு அவர் 3இலே இருக்கின்றார். தர்ம கர்மாதி யோகத்தோடு இருப்பதனால் இருந்தாலும் தான் வீட்டிற்கு அவர் 6இலே மறைவதனால் பணியில் இருப்பவர்களுக்கும் தொழிலதிபர்களுக்கும் பெரிய போட்டி போராமையும் பெரிய போராட்டமாக இருக்கும். எதிலும் நீங்கள் விட்டு கொடுத்து நெளிவு சுழிவோடு நடந்து கொள்ள வேண்டும். பணியில் இருப்பவர்களும் சரி தொழிலதிபர்களும் சரி. காரணம் தான் வீட்டிற்கு 6இலே இருப்பது மட்டுமில்லாமல் தர்ம கர்மாதி யோகம் இருந்தாலும் 20ஆம் தேதிக்கு பிறகு சுக்கிரன் 4இலே சென்று விடுவார். செவ்வாய் வீட்டில் உள்ள புதன் ஒரு சில சங்கடங்களை தரலாம். அதனால் பணியில் இருப்பவர்கள் விட்டு கொடுத்து புத்திசாலித்தனமாக நடந்து கொள்ள வேண்டும். இல்லை என்றால் தேவையற்ற விமர்சனங்களும் சிக்கல்களும் வரும் என்பது தெளிவு. இது தொழிலதிபர்களுக்கும் அப்படியே பொருந்தக்கூடிய விஷயமாக அமையும். உங்களுடைய ராசிக்கு 11 கூடியவர் சந்திரன். அவர் 4 கிரகம். ஆரம்பத்திலே உச்சம் பெற்ற குரு அங்கே இருப்பதினால் 11ஆம் வீட்டை வைத்து பார்க்கும்போது மூத்த சகோதர சகோதரன் மூலமாக லாபங்களும் யோகங்களும் கட்டாயம் வரும். அதே வேளையில் மூத்த சகோதரர் மூலமாக ஒரு சில சுபவீரியங்களும் கட்டாயம் காத்திருக்கிறது. ஆகக்கூடிய செலவுகள் அத்தனையும் கன்னிராசிக்காரர்களுக்கு சுபவீரியங்களாகவே இருக்கும். ஒரு சிலருக்கு மூத்த சகோதரர் வகையில் சுபவீரியங்கள் ஏற்படலாம். அக்கா அண்ணன் போன்றவர்களுக்கு திருமணம், குழந்தை பாக்கியம், வீடு வண்டி வாசல் வாங்குவது போன்றவற்றையெல்லாம் அவர்கள் வாழ்வில் சுபவிரயங்கள் நடக்கும். அதை கண்டு உங்கள் மனம் மகிழ்ச்சி அடையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். பிரிந்திருந்த கணவன் மனைவிகள் ஒன்று சேருவார்கள். பிள்ளைகள் மூலமாகவும் சுபவீரியங்கள் காத்திருக்கிறது. அவர்களுக்காக நீங்கள் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைகளும் உண்டாகும். காரணம், குரு பகவான் 5ஆம் வீட்டிற்கு விரயஸ்தானத்தை பார்ப்பதினால் நிச்சயமாக பிள்ளைகள் வகையில் சுபவிரயங்கள் காத்திருக்கிறது. அந்த கடன் நீங்கள் சுப கடன்களாக எடுத்துக்கொள்ளலாம். பிரிந்திருந்த கணவன் மனைவிகள் ஒன்று சேர்வார்கள் என்று சொல்றோம். அதேபோல் முதல் திருமணம் சரியான முறையில் அமையாதவர்களுக்கு இரண்டாம் தரம் திருமணம் வெற்றிகரமாக அடையும். அப்படிப்பட்டவர்களாம் இந்த மாதத்தை நீங்கள் சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டு வெற்றியை தக்க வைத்துக் கொள்ளலாம். நீதிமன்றங்களில் வழக்குகள் இருந்தால் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வரக்கூடிய சந்தர்ப்பங்களும் கூடி வரும். இல்லை என்றால் பெரியவர்கள் மூலம் உங்கள் பிரச்சனையை தீர்த்து உங்கள் பக்கம் நியாயத்தை நீங்கள் தக்க வைத்துக் கொள்வதற்கு மாத பிற்பகுதியில் உங்களுக்கு வாய்ப்புகள் சரியாக அமையும். சரியான முறையில் நீங்கள் கட்டாயம் பயன்படுத்தி கொள்ளலாம். உங்களுடைய ராசிக்கு 12 கூடியவர் சூரிய பகவான், அங்கே கேது இருக்கின்றார். 12 கூடியவர் ஆரம்பத்திலே 3லும் பிறகும் அவர் 4லே இருப்பதினால் உங்களுக்கு இந்த மாதம் முழுமையாக ஆகக்கூடிய செலவுகளெல்லாம் தந்தையாலும் தந்தை உறவுகளாலும் மற்ற உங்கள் குடும்ப விஷயத்திற்காக ஆகுமே தவிர ஒரு சிலருக்கு இடமாற்றங்கள், குடியிருப்பு மாற்றங்கள், அலுவலக மாற்றங்களும் ஏற்படும். அத்தனையும் சுப செலவுகளாக நீங்கள் தாராளமாக எடுத்துக்கொள்ளலாம் என்பது 12ஆம் வீட்டு பலன்களும் உங்களுக்கு தெளிவாக தெரிவிக்கின்றது. ஆக கன்னிராசிக்காரர்களுக்கு மாத முற்பகுதியும் சரி, 20ஆம் தேதிக்கு பிறகும் சரி ஏற்றமான முன்னேற்றமாக இருக்கும். இருந்தாலும் ராசிநாதன் 3இலே இருப்பதினால் எதிலும் நிதானித்து புத்திசாலித்தனத்தோடு செயல்பட்டால் எந்த விதமான சிக்கல்களிலும் நீங்கள் மாட்டிக்கொள்ள மாட்டீர்கள். இயற்கையான புத்திசாலியான கன்னிராசிக்காரர்கள் கூடுதலான புத்திசாலித்தனத்தோடும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய மாதமாக இது அமையும். ஆனால் வெற்றி, பொருளாதார உயர்வும் கட்டாயம் உண்டு. இந்த மாதம் தெய்வ வழிபாட்டினுடைய முறை முடிந்தவர்கள் உங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு செல்லலாம். அருகாமையில் உள்ள சிவன் கோயிலோ பெருமாள் கோயிலோ சென்று நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்து வரலாம். சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயரையும் காலபைரவரும் வழிபட்டாலே போதும். வெளிநாட்டில் உள்ள தமிழர்கள் அந்த வாய்ப்பு இல்லாதவர்கள் படத்தை வைத்து வணங்கினாலே போதுமானது. இந்த தெய்வ வழிபாட்டின் மூலமாக பலவிதமான நன்மைகள் கட்டாயம் உண்டாகும். வசதியும் வாய்ப்பும் இருப்பவர்கள் இந்த மாதம் திருவண்ணாமலையும் ஸ்ரீரங்கத்திற்கும் சென்று தரிசனம் செய்து வந்தால் எல்லா விதமான சௌபாகியங்களும் கட்டாயம் கிடைக்கும் என்பதே அனுபவபூர்வமான உண்மையாகும். நன்றி, வணக்கம்.